வணக்கம், இது உங்கள் மக்கள் மருத்துவம். செல்போன் வந்து ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் தாண்டி பார்க்குறோம் அப்படின்றவங்க மட்டும் இந்த வீடியோ பாருங்க, மற்றவங்களும் பார்க்காதீங்க, ஸ்கிப் பண்ணிடுங்க. என்ன காரணம்னா, செல்போன் அரை மணி நேரத்துக்கு மேலே நீங்கள் பயன்படுத்தும் போது, உதாரணமாக இந்த ஆண்ட்ராய்டு ஃபோன்ஸில் இருக்கிற அந்த வேவ்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அது போய் நம்மளுடைய கிட்னியவோ இல்லை வந்து லிவரையோ இல்லை சில பேருக்கு ஹார்ட்டு, சில பேருக்கு பிரெயினை போய் டிஸ்டர்ப் பண்ணிடுது இல்லையா. இப்போ அந்த மாதிரி அதாவது ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் ஒரு நாளைக்கு தாங்கும். அதை தாண்டி ஒரு நாளைக்கு ஒருத்தவங்க யூஸ் பண்ணுறாங்க, பிஸ்னஸ்க்கோ பர்சனலாக யூஸ் பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக வந்து அவருடைய பாதிப்பு அந்த ரேடியேஷனுடைய தாக்கத்தில் இருக்க தான் செய்யும். இப்போ நம்ம மக்கள் மருத்துவத்தில் என்ன பண்ணுறோம்னா, அதுக்கு ஒரு அட்டை மாதிரி கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு கார்டு மாதிரி இருக்கும். உங்கள் ஃபோனில் வந்து ஃப்ரண்ட்லேயோ இல்லை பேக்லேயோ, அதாவது எந்த நியர்பை ஃபோன் இருக்கோ அந்த ஃபோனுக்கிட்ட அந்த கார்டை வச்சிட்டோம் அப்படின்னாக்கா, அந்த கார்டு வந்து அந்த ஃபோனில் கால்ஸ் வந்தால் மட்டும் ஃப்ரீக்வன்சி வந்து உங்களுக்கு வந்து லூஸ் பண்ணி கொடுக்கும். மற்ற நேரங்களில் வந்து தேவையில்லாமல் அந்த ரேஸ் வந்து நம்ம உடம்புக்குள்ள போகாமல் பாதுகாத்துக்கும். இதுக்கு ஒரு அருமையான கார்டு. 20,000 30,000 50,000த்துக்குலாம் கூட நம்ம வந்து செல்ஃபோன் வாங்குறோம் இல்லையா, ஒரு வருஷம் 2 வருஷம் மாத்துறோம். அப்போ வந்து அட்வான்ஸ் ஃபோன் போயிட்டே இருக்கிறோம் நம்மளும். அப்போ அந்த ரேடியேஷன்ஸ் வந்து அதிகமாக நம்ம உடம்புக்குள்ள போயிட்டு தானே இருக்கும். அது ஒரு குறிப்பாக குழந்தைகளுக்கு இன்னைக்கு அதிகமாக பாதிப்பு இருக்குது செல்ஃபோன்னால. அப்போ இந்த மாதிரி கார்டை வந்து அது பின்னாடி வச்சுக்கும் போது கால்ஸ் வந்தால் மட்டும் ஃப்ரீயாக இருக்கும். மற்ற நேரங்களில் ரேடியேஷன் தேவையில்லாமல் உடம்புக்குள்ள போகாது. அதுவும் சில பேர் பாக்கெட்டில் இங்கே வச்சிருப்பாங்க, சில பேர் கீழே வச்சிருப்பாங்க. அது வந்து ஆண்மை கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரதுக்குலாம் வாய்ப்பு இருக்கு இல்லையா. அப்போ இந்த கார்டை பயன்படுத்தும் போது ரொம்ப சேஃபாக இருக்கும். தேவைப்படுற அந்த கார்டை வாங்கி பயன்படுத்தி.